நிலம் வாங்குபவர்களுக்கு பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். ஒரு நிலத்திற்கு தேவையான அடிப்படையான சில விஷயங்கள் உள்ளது. மேலும் ஒரு நிலத்தை வாங்கும்போது பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா என்பது பொதுமக்களின் கேள்வியாக இருக்கிறது. ஒருவர் நிலம் அவரது உரிமையின் கீழ் இருக்கிறதா என்பதை பட்டா மற்றும் பத்திரத்தின் கீழ் உறுதி செய்யலாம். அது மட்டுமல்லாமல் chitta, அடங்கல், வரைபடம் எனவும் பல விவரங்கள் இருக்கிறது. முதலில் பட்டாவுக்கும் பத்திரத்துக்கும் இருக்கும் வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போது பத்திரப்பதிவு துறையில் வழங்கப்படும் ஆவணங்களில் மோசடி செய்து முறைகேடாக நிலங்கள் மற்றும் நபர்களுக்கு விற்கப்படுகிறது. இதனை தடுக்க ஆவணங்கள் மின்னணு மயமாக்கப்பட்டு வருகின்றன. பட்டா என்பது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம். ஒரு நிலம் ஒருவரின் பெயரில் பட்டா போட்டு இருக்கிறது என்றால் வேறு ஒரு நபரின் பெயரிலும் இருக்கலாம். அதாவது வாரிசு சான்றிதழ் உள்ளிட்டவற்றை முறைகேடாக பெற்று பட்டா மாறுதல் செய்வதாக புகார் எழுந்து வருவதையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். பட்டா என்பது நில உரிமை ஆவணம் என்பதுதான் அடிப்படை. பட்டாவில் யார் பெயர் இருக்கிறதோ அவர்தான் அந்த நிலத்தின் தற்போதைய உரிமையாளராக கருதப்படுவார். பட்டா ஆவணத்தின் மாநிலம், மாவட்டம், வட்டம், நிலத்தின் சர்வே நம்பர், அது என்ன வகையான நிலம், நிலத்தின் அளவு, உரிமையாளர் பெயர், அவர் தந்தையின் பெயர் ஆகியவை இருக்கும். அதே நேரத்தில் பத்திரம் என்பது ஒரு சட்டப்பூர்வமான ஆவணமாகும். இது நிலத்தை வைத்திருக்கும் ஒரு நபர் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் அந்த சொத்துக்களுக்கான உரிமைகளை அவர்களுக்கு வழங்குகிறது. நிலம் உள்ளிட்ட சொத்து உரிமையை மற்றொரு நபருக்கு மாற்றுவதற்கு பத்திரங்கள் பயன்படுகிறது. பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா என்ற கேள்வி மக்களிடம் இருக்கும் நிலையில் பத்திரமே அடிப்படை முக்கியம் என உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ள தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. உதாரணமாக என்னிடம் பட்டா இருக்கிறது, ஆனால் பத்திரம் இல்லை என சிலர் கூறுவதை பார்த்திருக்கலாம். பத்திரம்தான் வருவாய் ஆவணங்களுக்கான ஆவண ஆதாரமாக உள்ளது. ஒரு பத்திரத்தின் அடிப்படையிலேயே பட்டா வழங்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் பத்திரம் மட்டும் இருக்கும் நிலம் புறம்போக்கு நிலம் என்று சொல்லலாம். அது நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தினால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை கவனிக்க வேண்டும். ஆனால் பட்டா இருக்கிற நிலம் சட்டப்பூர்வமான நிலம், அதை அரசாங்கம் கையகப்படுத்தினாலும் அதற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் ஒரு நிலத்திற்கு பட்டாவும் முக்கியம் பத்திரமும் முக்கியம் என்பதையும் கவனிக்க வேண்டும். அரசாங்கத்திடம் நீங்கள் இலவச வீட்டுமனை பட்டா பெற்று இருந்தாலும் பிற்காலத்தில் அதனை மாற்றும் போது அதற்கு பத்திரம் தேவைப்படும். எனவே பட்டா பத்திரம் ஆகிய இரண்டையுமே உரிய ஆவணப்படுத்திக் கொள்வது அவசியமாக உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.